ஐயா.
ஏகம் படைத்தவனும் நான், எங்கும் நிறைந்தவனும் நான், மண்ணேலும் அளந்த மாயவனும் நான் தானே.
சிவ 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 அரகரா.
ஐயா வைகுண்டரின் 193வது அவதார தின கொண்டாட்டம்.
சிவ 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 சிவா.
மாசி 19 காலை 7 மணிக்கு சிற்றுண்டி தர்மம் நடைபெறும்.
ஆதிநாராயணன் ஆதவன் ஆயிரம் கோடி அவனே.
மாசி 19 மதியம் 1 மணிக்கு அன்னதர்மம் நடைபெறும்.
ஆதிநாராயணன் ஆதவன் ஆயிரம் கோடி அவனே நாராயணன்.
மாசி 19 மாலை 5 மணிக்கு அவதார பதியிலிருந்து ஊர்வலமாக வரும் அன்பு கொடி மக்களை வரவேற்று அன்னதர்மம் வழங்குதல்.
உதித்தவன் ஆதிநாராயணன் ஆதவன் ஆயிரம் கோடி
ஐயாவின் அவதார தினமான மாசி 20 காலை 6 மணிக்கு அன்பு கொடி மக்கள் அனைவரும் கடல் பதம் இட்டு ஊர் சுற்றி வலம் வருதல்.
அரகரா அரகரா சிவ சிவா சிவ சிவா சிவ சிவா.
மாசி 20 காலை 8 மணிக்கு சிற்றுண்டி தர்மம் நடைபெறும்.
பரந்தாமன் நாராயணன் படைத்த உயிர்களை காக்கும் விஷ்ணுவும்.
மாசி 20 மதியம் 1 மணிக்கு மாபெரும் அன்னதர்மம் நடைபெறும்.
படைத்த உயிர்களை காக்கும் விஷ்ணுவும் நாராயணன்.
மாசி 20 இரவு 7 மணிக்கு அன்னதர்மம் நடைபெறும்.
நாராயணன் சிவனில் பாதி சக்தியும்
ஐயாவின் அவதார தினத்தை முன்னிட்டு அன்பு கொடி மக்களை வருக வருக என வரவேற்கிறது ஐயா வைகுண்டர் தாங்கல் பதி வைராவி கிணறு.
ஒவ்வொரு யுகத்திலும் ஆதி
அனைவரும் வருக, ஐயாவின் அருள் பெறுக.
அதர்மம் அழித்து தர்மம் காக்கும் நாராயணன் நாராயணன்.